இரு.
பாட்டி, பாட்டி.
லக்ஷ்மி வாமா. நவீன்,
இப்ப எப்படி இருக்க அத்தை?
நான் நல்லா இருக்கேம்மா.
இப்போதான் டாக்டர் செக் பண்ணிட்டு போறாங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க லட்சுமி. 2 நாள் இங்கேயே தங்கி செக் பண்ணிக்கிட்டு அப்புறமா டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
வசந்தி இப்ப எப்படிமா இருக்கா?
வசந்தி மனசுல ரொம்ப கவலை இருக்கு அத்தை. ஆனா பிள்ளைங்க முன்னாடி காட்டிக்க கூடாதுன்னு அவ தைரியமா இருக்கிற மாதிரி இருக்கா. நான் இங்க வரும்போது வித்யாவை பார்த்துட்டு வரேன்னு வசந்தி கிளம்பி போனா. எங்க சாப்பாடு எடுத்துட்டு போய் கேன்டீன்ல வச்சு சாப்பிடுங்க, நான் அத்தையை பாத்துக்கிறேன்.
இப்போ வேணாம் லட்சுமி, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
குமரா, போய் சாப்பிடுப்பா.
அம்மா நீ சாப்பிடுமா.
எனக்கு தான் ஹாஸ்பிட்டல்ல கஞ்சி பிரெட் எல்லாம் கொடுத்தாங்களே, நான் சாப்பிட்டேன். நீ போய் சாப்பிடு. லக்ஷ்மி குடுமா.
இந்தாங்க.
லக்ஷ்மி, நான் உங்களுக்கெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துட்டேம்மா. பாவம், நீ புள்ளத்தாச்சி பொண்ணு. இந்த நேரத்துல நான் உன் கூட இருந்து உன்னை பாத்துக்கணும். விதி என்னை இங்க கொண்டு வந்து படுக்க வச்சிருச்சு பாத்தியா?
பரவாயில்ல அத்தை, நீங்க சீக்கிரம் குணமாய் வீட்டுக்கு வந்துருவீங்க. அத்தை, என்ன மன்னிச்சிருங்க அத்தை. எத்தனையோ சந்தர்ப்பத்துல நான் உங்களை புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசி உங்க மனச நான் சங்கடப்படுத்திருக்கேன். பாசம்னா என்னன்னு நான் உங்ககிட்டதான் அத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கையில நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, இன்னமும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. ஆனா நான் அதையெல்லாம் புரிஞ்சிக்காம உங்களை பத்தி தப்பா பேசியிருக்கேன். உங்களை மாதிரி கஷ்டம் எனக்கு வந்திருந்தா நான் எப்பவோ போய் சேர்ந்திருப்பேன் அத்தை. உங்க வைராகியம் நிச்சயமா எனக்கெல்லாம் கிடையாது. உங்க வைராகியம் நிச்சயமா எனக்கெல்லாம் கிடையாது. எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு அதோட யார் மனசையும் புண்படுத்தாம வாழ்ந்திருக்கீங்க. உங்களை மாதிரி எல்லாம் வராது அத்தை. உங்க புள்ளைய கூட நான் பல தடவை எடுத்தெறிஞ்சு பேசிருக்கேன். ஆனா அவருக்கு உங்களோட நல்ல குணம் இருக்கு, அதனாலதான் அவர் என்ன வெறுக்கல. நான் இனிமே அந்த மாதிரி எல்லாம் நடந்துக்க மாட்டேன் அத்தை. நீங்க வீட்டுக்கு வாங்க, உங்களை நான் சந்தோஷமா வச்சு பாத்துக்கிறேன்.
ஏன் லக்ஷ்மி இப்படி எல்லாம் பேசுற? இவ்ளோ வருத்தப்படுற அளவுக்கு நீ எந்த தப்பும் பண்ணல. இதெல்லாம் எல்லா வீட்லயும் நடக்கிறதா. என் மேல பாசம் இல்லாமலா நீ இவ்ளோ தூரம் ஓடி வந்திருக்க?
அத்தை, என் கண்ணை திறந்ததே உங்க பொண்ணுதான் அத்தை. வசந்தி சொல்லி சொல்லிதான் நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி எல்லாம் சின்ன வயசுல கஷ்டப்பட்டு பசங்களை வளர்த்திருக்கீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
லக்ஷ்மி, நீ வயித்துல புள்ளைய வச்சிருக்க. இந்த நேரத்துல நீ கடவுள்கிட்ட வேணா, கண்டிப்பா அது நடக்கும். இந்த கஷ்டத்தை எல்லாம் தாங்கிக்கிற அளவுக்கு வசந்திக்கு கடவுள் தைரியத்தை கொடுக்கணும்னு வேண்டிக்க. அவ இதுல இருந்து வெளியே வரணும். இந்த பிள்ளைங்களுக்காக அவ வாழணும்.